ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லோரது இல்லங்களிலும் இன்பம் மட்டுமே நிலைத்திருக்கட்டும். நேற்று நைட்டு ஒரு சம்பவம் நடந்ததுங்க லைவில். அதாவது கமருதீன் இருக்கார்ல, கமருதீன் அவர் போயிட்டு பார்வதி கிட்ட, நான் உன் காலில் வேணா விழுறேன், என்னை மன்னிச்சிடு, நீ காரி துப்புறதாலும் துப்பிக்கோ, நான் உன்னை வந்து அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, உன்னை ரொம்ப நான் காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சரணாகதி அடைகிறார். நேற்று டாஸ்க்லேயே பார்த்துருப்போம் நம்ம. நாலாவது டாஸ்க்கு முடிஞ்ச உடனே கமருதீன் போயிட்டு பார்வதி கிட்ட நல்லா வரல என்ன அப்படி சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா கிட்ட வந்து பார்வதி சொல்லுவாங்க, வந்தான் நான் தான் வந்து அவன் ஹக் பண்ண வந்தான், நான் தான் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைடில் கொடுத்தேன். கேவலமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அஞ்சாவது டாஸ்க்கு, அந்த மாவு டாஸ்கில் எல்லாம் முடிஞ்ச உடனே மாவுலாம் கீழே இருக்கிற மாவெல்லாம் எடுத்து பார்வதி வந்து அடிக்கிறாங்க. கமருதீன் மேலே அடித்து இவர் ஓட அவங்க அடிக்க, அப்புறம் வந்து அவர் வந்து தருத்திங்கன்னு வந்து பார்வதியை போயிட்டு அடிக்கிறதுக்கு போய் காரி துப்புனாங்க. கூட இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம், விக்ரம்லேருந்து திவ்யாவிலேருந்து சாண்ட்ராலேருந்து சுபிக்ஷா அரோரா எல்லாருமே அதை பற்றி பேசுனாங்க. சபரி எல்லாருமே, இதுங்கெல்லாம் என்ன ஜென்மம் இதுங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கேருந்து ஆரம்பித்து கிச்சன் ஏரியாவுக்கு போயிட்டு பார்வதி விசுவாஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கமருதீன் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன இருந்தாலும் நான் ஒன்றும் அப்படி பேசிக்கக்கூடாது, பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு. பார்வதி கொஞ்சம் டஃப்பு தான் கொடுக்குது. இருந்தாலும் வந்து இது மாதிரிலாம் பேசலாமா, அது மாதிரிலாம் பண்ணலாமா, ஏன் அப்படி பண்ண, என்னென்னமோலாம் சொல்லிட்டேன் நீ என்னன்ற மாதிரி. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னாங்க, இந்த ரெண்டுத்தையும் நம்ப முடியாது, இது ரெண்டும் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லை, நான் ரெண்டும் வந்து காதல் அப்படி இப்படின்லாம் சொல்லிவிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேலே காதலுக்கு கீழேன்னு ஒரு புது உறவை கண்டுபிடிச்சி அதுங்க பழகின்னு இருக்குதுக்கா. நம்ம வந்து அதுக்கு தெளிவாகவே சொன்னோம், காஜி இது வெளியில் போய்ட்டு அந்த காஜி தீர்ந்தோடனே எஸ்கேப் ஆகிடுங்க ரெண்டு ஒன்றோட ஒன்று, உள்ளே வந்து கேமுக்காக தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த சண்டை போட்டுக்கிறது அப்படி இப்படின்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்குற நம்மளை முட்டாளாக்கிறதுக்கு தான். ஸோ கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேருனுடைய இந்த காஜி என்பது நான் சொன்ன மீண்டுமே தொடரும். அது இவங்களெல்லாம் நம்ப முடியாது. ஏன்னா உண்மையான காதல் இருந்தால் சூடு சொர்ண ரோசம்லாம் இருக்கும். இது காஜி. நேற்று அடிச்சுக்கிச்சிங்க, இன்னைக்கு சேர்ந்துக்கிச்சிங்க, மறுபடியும் நாளைக்கு அடிச்சுக்கோங்க. அது வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், இதுங்களுக்கு உள்ள தேவை வேறு.
தப்பாக நினைக்கக்கூடாது மக்களே, அது ஒரு ஐட்டம், ஒரு ஐட்டங்காரன். இந்த வெளியில் நேராக வெளியில் வந்துட்டு அதுங்களுடைய காஜை தீர்த்துக்கிச்சிங்கன்னா கதை முடிஞ்சது, க்ளோஸ். ஒரு எண்டு கார்டு அங்கே தான் விடும், உள்ளே விடாதுங்க எண்டு கார்டு. இப்படி தான் சண்டை போட்டுக்கின்னு முறிக்கின்னு, நீ நான் பெரிய அழகா, நீ நான் ஐஸ்வர்யா, நீ நான் வந்து பெரிய அழகா, நீ போடா அப்படிங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மீண்டுமே வந்து சேர்ந்துக்குவாங்க. இதுதான். ஸோ இவனுக்கு கமருதீனுக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஃபுல்லாக கலாச்சி விட்டோம், வீடே நம்ம பக்கமாக திரும்பிச்சு. வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கிட்ட எல்லாரும் எழுந்து இவன் இருந்தான்னா ரொம்ப ஆபத்தாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு ரெட் கார்டு கொடுத்து நம்மளை தொத்தி விட்டுற போகிறாங்கன்னு பயந்துட்டான். அது ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு தான் வந்து பார்வதி கிட்ட மறுபடியுமே வந்து சரணாகதி அடைகிறான். பார்வதிக்குமே அது தெரியும், பார்வதியுடைய பிளானே அதுதான். சாண்ட்ரா கிட்ட உட்காந்துன்னு அதை பற்றி தான் நிறைய நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து விக்ரம் அப்புறம் சபரி இவங்களுக்கெல்லாமே வந்து உடன்பாடு இருக்குது. இந்த வீக்கெண்டில் விஜய் சேதுபதி எழுப்பி கேட்கும் போது கண்டிப்பாகவே இவங்கெல்லாம் சாட்சி சொல்கிறதுக்கு வருவாங்க, கமருதீனை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து கமருதீன் வந்து யோசித்து பார்த்து இப்போ இதில் வந்து நம்ம ஏதாவது கேமை மாற்றி விளையாடினா தான் வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்னு முடிவு பண்ணி தான் மறுபடியுமே பார்வதி கிட்ட போயிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டான், பேச ஆரம்பிச்சிட்டான். நைட்டு அந்த காட்சி ஓடிட்டு இருந்தது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பின்னாடி பேசிகிட்டு இருக்காங்க, இதுங்களுக்கெல்லாம் மான ஈனம் இருக்குதா? உங்களுக்குள்ள ஒரு பர்சனலாக நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கிறீங்கன்னா அது ஓகே, சபைக்கு கொண்டு வந்துட்டீங்க, அதுக்கு ஒரு பஞ்சாயத்துலாம் நடத்தி இதெல்லாம் வந்து பேசி தீர்த்து வைக்கப்பட்டது. மீண்டுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து வெக்கமே இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறீங்கன்னா மறுபடியும் சபைக்கு வரும்போது அவங்க நிற்பாங்களா? ஏ அப்படி ஓரமாக போய் விளாடுங்கப்பா அப்படின்னு தானே போவாங்க. ஸோ இந்த சாண்ட்ரா வந்து பார்வதி கிட்ட கமருதீனை பற்றி ஆல்ரெடி பார்வதி கமருதீனை போட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. வீக்கெண்டில் இன்னமுமே ஏற்றி விட்டுது சாண்ட்ரா. பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது, அவன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக நடந்துக்கிறான், அவனை பார்த்தாலுமே பயமாக இருக்குது, அப்படி இப்படின்லாம் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்குது. ரெண்டு பேரும் நிறைய பேசுனாங்க. இப்போ பார்வதியும் கமருதீனும் ஓடி பிடிச்சி விளையாடினதை பார்த்தோன்னே சாண்ட்ரா சொல்லுது, நீ எல்லாம் என்ன ஜென்மம், உன்னை மூஞ்சில் துப்பட்டா இல்லை டீயில் துப்பட்டான்னு கேட்குது. சிரிக்குது பார்வதி. சபரி கூட சொன்னால் புருஷன் முன்னாடி சண்டை போட்டுட்டு அப்பப்போ சேர்ந்துக்கிற மாதிரி சேர்ந்துக்கிறீங்கன்ற மாதிரி. புருஷன் முன்னாடி சண்டைன்றது நாலு செவத்துக்குள்ளே நடக்கும் போது அவங்களுக்குள்ளே வந்து ஏதோ ஊழல் இருக்கும், பிரச்சனை இருக்கும், சேர்ந்துப்பாங்க. அது கூட பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அந்த ரணம் ஆறுற வரைக்கும் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க எவ்வளோ பேர். ஆனால் உங்களுது அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தரக்குறைவாக மட்டமாக பொது வெளியில் கோடி பேர் பார்க்கக்கூடிய ஷோவில் பேசிக்கிறீங்க. மீண்டுமே அதே பொது வெளியில் வெக்கமே இல்லாமல் சேர்றீங்க. இவ்வளோ பெரிய ஷோவில் மானமே இல்லாமல் பல வேலைகளை பார்வதி செஞ்சது, கமருதீனும் செஞ்சான். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
அது ஒரு பெத்த தாயாக வந்து அவங்க ஆத்தாக்காரி வந்து கண்டிச்சிருக்கோன்னு பார்த்தோம். அது அதுக்கு மேலே மட்டமாக இருந்து போல். நம்ம என்னத்தை சொல்கிறது? இப்போ கூட ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேன். பிக் பாஸ் வந்து பார்வதியுடைய அம்மா உட்கார வச்சு, ஒத்த ரோசா உன் பொண்ணை நல்லா வளர்த்து வச்சுக்கிற, உன்னை உள்ளே விட்டதுக்கு டிஆர்பி ஏற்றுவேன்னு பார்த்தா ஒன்றுத்துமே பிடுங்கவே இல்லை நீ அப்படின்ற மாதிரி கலாய்க்கிற மாதிரி பிக் பாஸ் வாய்ஸ்லேயே ஒரு மீம்ஸ் போட்டிருக்கானுங்க. உண்மையிலே அதுதாங்க. அது வந்து ஒரு அம்மானா வந்து இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து இந்த கேவலங்களை பண்ண பார்வதி ஏதாவது ஒன்று கேட்டுதா? அது உக்காந்துக்கின்னு நாம் வந்து அசிங்கம் பண்ணக்கூடாது, மற்றவங்க எப்படியா இருந்தாலும் நம்ம அசிங்கம் பண்ணணும். அசிங்கம் பண்ணதே உன் பொண்ணு தான், அவங்க கூட சேர்ந்துக்கணும். அதை பற்றி எதனா நீ கேள்வி கேட்டியா? அதை கேட்கறதுக்கு இல்லை. உன் பொண்ணு உக்காந்துக்கின்னு எல்லாருடைய கேரக்டரை பற்றியும் வந்து லிஸ்ட் எடுத்து சொல்லிகிட்டு இருக்குது, கூட சேர்ந்துக்கின்னு ஆமாஞ்சாமி போட்டுன்னு உட்காந்துக்கின்னு. அது ஒரு பெத்த தாயா அது. அந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஷோவில் இவ்வளோ அடிச்சுப்பாங்களாம், சண்டை போட்டுப்பாங்களாம், கட்டி பிடிச்சிப்பாங்களாம், உண்டுப்பாங்களாம், பல கேவலங்களை அசிங்கங்களை ஆபாசங்கள்லாம் செய்துருவாங்களாம், மறுபடியுமே ஓடி பிடிச்சி விளையாடுவாங்களாம். எப்படி இது பாருங்க. இது இந்த கம்முருதினுக்கும் வந்து மானம் ஈனம் சூடு சொரணம் இல்லை. இந்த பார்வதி சொல்லவே தேவையில்லை. இது ரெண்டுமே வந்து ஒரே குட்டையில் ஊறின நாத்தம் புச்ச மட்டைங்க. எல்லாம் சாண்ட்ரா கிட்ட மூளைக்கு மூளை உக்காந்துன்னு பீட பார்வதி அப்பா. அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல அப்படின்னு. எனக்கு வாயில் இல்லைங்க, வேறு எதுலேயுமே சிரிக்க முடியல. அது சொல்கிறது நீ சொல்லாமா அதை? நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்லை, யாரை பற்றியும் பேசுறதில்லை, எல்லாரை பற்றியும் உக்காந்துக்கிட்டு எல்லார் கேரக்டரை பற்றியும் பேசிகிட்டு இருக்குது. கனியெல்லாம் வெளியே போயிட்டாங்க, கனியை பற்றி பேசுறது அவ்வளோ மணிக்கணக்காக சாண்ட்ரா கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. அது ஒரு பீடை. சாண்ட்ராவெல்லாம் எதுக்குடா உள்ளே வச்சுருக்கீங்க? அப்படி என்னடா உங்களுக்கு வந்து விஜய் சேதுபதியுடைய ஃப்ரெண்டுனுடைய ஒய்ஃபுன்றதால என்னடா சப்போர்ட் பண்ணணும்னு இருக்குது? அப்புறம் எதுக்குடா அந்த ஷோவை பண்ணுறீங்க நீங்கள்? என்ன பண்ணுது அது சாண்ட்ரா? வெறும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டிலாம் ரெண்டும் உக்காந்துட்டு மூளைக்கு மூளை பரப்பி விட்டுன்னு இருக்குதுங்க. இந்த பொருளை பேசுறதே முழு நேர வேலையாக அந்த ரெண்டு பீடைங்களை வச்சு உட்காந்து அங்கங்கே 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 எல்லாரை பற்றி பேசின்னு இருக்குங்க. இந்த வெளியில் இந்த பீடை பார்வதியுடைய பிஆருங்கெல்லாம் அவ்வளோ நல்ல பொண்ணுப்பா பார்வதின்ற மாதிரி முட்டு குத்துனுக்கிறது தான் வேடிக்கையாக இருக்குது. இங்கே ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, பிக் பாஸ் பார்த்துனே வந்து அதுக்குள்ளே வந்து இவங்களை பிடிச்சிருக்குன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்களே கூட யாரை பிடிக்குதோ அவங்க இந்த மாதிரி கேவலமாக சில வேலைகள் செய்யும்போது சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்திடுவாங்க. ஆர்கானிக்காக வந்து ஒருத்தரை விரும்புகிறவங்க செய்யக்கூடிய வேலை அதுவாக தான் இருக்கும். என்னடா இது, நம்ம வந்து நல்லா கேம் ப்ளே பண்ணுறாப்புல நல்லா இருக்காங்களே இவங்க அப்படின்னு சொல்லி லைக் பண்ணால் இதுங்க எவ்வளோ கேவலமாக இருக்குதுங்க, தர மட்டத்துக்கு இறங்கி இருக்குதுங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருக்குதுங்க, கேடு கட்ட விளையாட்டை விளையாடிட்டு இருக்கு. இதுங்களெல்லாம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணால் நமக்கு தான் அசிங்கன்னு சொல்லி விலகிடுவாங்க. ஓகேங்களா? அது உண்மையாக வந்து லைக் பண்ணுறவங்க. இந்த பிஆர் வேலை செய்யுதுங்க பாரு, இதுங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல, வாங்கின காசு கூணுமே. அதனால் எந்த இழவு கரமாந்திரம் உள்ளே பண்ணாலும் எவ்வளோ கேவலம் பண்ணாலும் அதுங்க வந்து வெளியில் முட்டு குத்துன்னு தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இந்த பார்வதி பீடைக்கு இருக்கக்கூடிய வெளியில் பிஆருங்க, அது என்ன பண்ணாலுமே முட்டு குத்துனுக்குதுங்க.